ஃபர்ஸ்ட் பினராயி பெருமா சொல்லும் பொழுது நான் ஃபர்ஸ்ட் நினைச்சது ஆஹ், இந்த ஈவெண்ட் பினராயி பெருமான்றது it's about our C M நினைச்சேன். நான் அவங்களுடைய பேர் தான் பினராயி நினைச்சிட்டு இருந்தேன் இவ்வளோ நாளா. இப்பதான் இது இந்த ஊரோட பேருன்றது தெரிஞ்சது. ஒரு ஃபேமஸான ஒரு லைன் இருக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரோட பாட்டுல, பிறந்த ஊருக்கு பெருமை சேரு, வளர்ந்து நாட்டுக்கு புகழ சேருன்னு சொல்லி முரட்டு காலையில ஒரு ஒரு ஃபேமஸ் லைன் இருக்கு. ஸோ அந்த லைன் எப்படி ட்ரூ ஆச்சுங்கிறத சிஎம் சாரை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அவங்களுடைய ஊர்ல அந்த பேரை தாங்கி போய் இங்கிருந்து ஒரு அஹ், ஒரு ஐக்கானா மாறி இருக்கிறாங்க. அந்த ஊர்ல இப்படி ஒரு ஃபெஸ்ட் எல்லாரும் சேர்ந்து நடத்துறது, அதுவும் மக்கள் எல்லாரும் சேர்ந்து மக்களுக்காக ஒரு ஈவெண்ட், அதுவும் ஒரு நாள் இல்லை, ஒரு தேர்ட்டி ஸ்பெஷலா இருக்க ஈவெண்ட்ஸ்க்கு நான் எப்பவுமே வேஷ்டி சட்டை போட்டுப்பேன். நான் அப்படி நினைச்சுதான் இந்த ஈவெண்ட்டுக்கு நான் வேஷ்டி சட்டை போட்டு வந்திருக்கிறேன். அண்ட் இது கரெக்டா விஷு டைம்ல நடக்கிறதும் இன்னும் சந்தோஷம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து விஷு டைம்ல நான் கேரளால இருக்கேன். ஸோ இங்க மக்கள் எல்லாரும் அதை எப்படி செலிப்ரேட் பண்றீங்கன்றதையும் பாக்குறேன். அது மலையாளத்துல விஷு எல்லாருக்கும் விஷு அசம்சகள், கரெக்டா?
Presta Premium Women's Wear. Let your body love it.
Na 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 Presta.